Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு உயிரியல் தாவரவியல சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் பாடத்திலிருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாடவாரியாக தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து பார்க்க போகிறோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண்கள், மொத்தம் உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் கொடுத்துருக்கோம். மூணாவது கேள்வி பாருங்கள், தவறான இணையினை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது எது தவறான இணையோ அதை கண்டறிங்க. கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். அப்புறம் அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு வாங்க. ஏழாவது கேள்வியை பாருங்கள், காடுகள் அழிக்கப்படுதல் எனப்படுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாவரங்கள் மற்றும் மரங்கள் ஆகியவற்றை அகற்றுதல். ஒன்பதாவது கேள்வி, ஓசோனின் தடிமனை அளவிடும் அளவுனா டாப்சன் தான் வரும். நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்ம போட்டிருக்கிற எல்லா வீடியோவுமே. கேள்வியை நல்லா படித்து பாருங்கள். பதினைந்தாவது கேள்வி, பின்வருவனவற்றில் எவை யூவி கதிரியக்கத்தின் விளைவுகள்னு கேட்டிருக்காங்க. அது எதுவோ அதை எழுதுங்க. நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி எல்லா சாப்டருக்கும் நம்ம போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் ஒரு ஒரு பாடவாரியாக போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த கேள்விகளில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்கான்னு பாருங்கள். இருபது கேள்விகள் பார்த்தாச்சு. நம்மக்கிட்ட தீர்வுகள் வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும் தான் கொடுப்பாங்க, நீங்கள் பதில்கள் தேர்ந்தெடுக்கணும். ஆனால் நம்ம தீர்வுகளுடன் அதுக்கான பதில்களோடு தான் நம்ம போட்டுட்ருக்கோம் வீடியோஸ்லாம். இருபத்தைந்தாவது கேள்வி பாருங்கள், எந்த வாயு வேளாண் உரங்களை பயன்படுத்தும் போது வெளியிடப்படுகிறது அப்படின்னா என் என் டூ ஓ தான். சரியாக படிச்சுட்டு போயிருங்க. பரீட்சைக்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் எந்த ஒரு கேள்வியும் விட்டுறாதீங்க. நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது. இல்லைனா க்ரியேட்டிவ் கொஸ்டின் தான் சொல்லுவேன். அதுக்கான பதில்களோடு நம்ம போட்டுட்டு இருக்கோம் பாடவாரியாக. முப்பத்தி நாலாவது கேள்வியில் பாருங்கள், பவளப்பாறைகள் வெளியிடுதல் காணப்படுவதுனா மன்னார் வளைகுடால தான் காணப்படும்.
எல்லா கேள்வியுமே படிச்சுட்டு போயிருங்க. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. அவங்களும் ஒரு மதிப்பெண் வினாக்களை நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். முப்பத்தி எட்டாவது கேள்வி தவறான இணையை கண்டறிக தான் இருக்கு பாருங்க. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய வன மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ஜாதவ் மோலாய் பாயேங் அப்படின்றவர் தான் நம்ம சொல்லுவோம். நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் நம்மக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, சொல்கிறேன். நாற்பத்தி மூணாவது கேள்வி பாருங்கள். ஓசோன் அடுக்கின் அலகுகளால் அளவிடப்படுகின்றனர் யாரெல்லாம் டாப்சன்னை தான் நம்ம சொல்லுவோம். நம்ம போடுற வீடியோவெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். பரீட்சைக்கு பார்த்துட்டு போக ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் புக் பேக் முன்னாடி போய் ஆன்சர் தேட தேவையில்லை. நம்ம இதிலே பாடவாரியாக தான் போட்டுட்டு வரோம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் தெரியும் நம்ம என்ன வகுப்புக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கோம்னு. ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துட்டே பாருங்கள். கிராமப்புறங்கள்லாம் இருப்பாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தமிழ் மீடியம்க்கு, அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.